அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பழுத்த மரம்தான் கல்லடிப்படும் அப்படின்னு ஒரு வசனம் கேட்டிருக்கோம். அப்படி அதிகம் சொல்லடி படுபவர் பாரத பிரதமர் ஆவார். உலக நாடுகளிலே பல்வேறு அமைப்புகள் சதி வலை செய்து அவதூறு பரப்பி வருகின்றன. அதற்கென்று திட்டமிடுகின்றார்கள், கோடி கோடியாய் பணம் செலவழிக்கின்றார்கள். போராட்டம் என்ற போர்வையிலே நாட்டிலே கலவரத்தை உண்டாக்கி குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்று அனுதினமும் இந்த அயல்நாட்டு சக்திகள் மும்முரமாக வேலை செய்கின்றன. பத்திரிகைகள் பழித்து பேசுகின்றன. நின்றால் குற்றம், நடந்தால் குற்றம், உடுத்துகின்ற உடையை அவதூறாக பேசுவது என்று அவர் ஆட்சி நடத்துகின்ற கொள்கைகளில் திட்டங்களில் தவறு இருந்தால் சுட்டி காட்டலாம், எடுத்துச் சொல்லலாம். ஆனால் இவர்கள் மீண்டும் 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 அந்த ஒரு தனி நபரை பழித்து பேசுவதே தன்னுடைய அரசியல் லட்சியமாக கொண்டு மக்கள் முன்னே பேசி வருகின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் டீ ஆத்திரவனா நாட்டாளலாமா என்று கேட்கின்றார்கள் கூசாமல். ஆனால் இவர்கள் எல்லாம் சமூக நீதி பேசுகின்றவர்கள். இப்படி பல்வேறு தரப்பிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் அவர் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தானுக்கு விண்ணப்பம் செய்கின்ற கேவலம் அரசியல்வாதிகள் இங்கே இருக்கின்றார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தோம், பாராளுமன்றத்திலே கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் என்று சொல்லப்பட்ட ஒருவர் சபாநாயகர் அனுமதியின்றி நடந்து வந்து பாரத பிரதமரை கட்டி கொள்கின்றார். பிரதமர் எதிர்பார்க்கவில்லை இந்த செயலை, திக்கிட்டு போகின்றார். கட்டி கொண்டு விட்டு அரவணைத்து கொண்டு விட்டு பின் தன் இருக்கைக்கு சென்ற பின்னே தன் சகாவை பார்த்து கண்ணடிக்கின்றார். நான் எப்படி நக்கல் செய்தேன் பார்த்தாயா என்று. அருவருப்பாக இருந்தது. ஆனால் அதை பாராட்டி ஊடகமும் உண்டு. இப்படி எல்லா விதத்திலும் அவரை அவருடைய வெறுப்பை தூண்டுகின்ற விதமாக நடந்தால் கூட எள்ளளவும் எங்கேயும் அவர் மறந்தும் கூட யாரையும் தன்னுடைய அந்த தகுதிக்கு பொறுப்புக்கு மாசு வருகின்ற வரையிலே, குற்றம் வருகின்ற வகையிலே எங்கும் பேசாதவர். கவனித்து பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் என்ன இடிச்சு புள்ளியா, எதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாரு, பதில் சொல்லவே மாட்டேங்கிறாரு, இவ்வளோ கலவரம் நடக்குது அதுக்கு அறிக்கை சொல்லலை, இப்படி தப்பு நடக்குது பதில் சொல்லலை என்று அவரை மீண்டும் சாடுகின்றார்கள். ஆனால் தன்னுடைய கண்ணியத்துக்கு குறை வரக்கூடாது, தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்புக்கு மாசு வரக்கூடாது என்று அவர் வார்த்தை மாற்றி பேசுவதே கிடையாது.
பேசுவதை எண்ணி பேசுகின்றார், சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக பேசுகின்றார். இப்படி பாரத பிரதமர் பேசுவதை, நடந்து கொள்வதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் மிகச் சிறப்பாக தன்னுடைய குரலிலே பாராட்டியிருக்கின்றார். அது என்ன குறள் என்று இப்போது நாம் பார்க்கலாம். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர் என்று பயனில சொல்லாமை என்ற அந்த அதிகாரத்திலே 199வது குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதன் பொருள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும், பொருள் தீர்ந்த என்றால் பொருள் இல்லாத சொற்களை, பொச்சாந்தும் என்றால் மறந்தும் கூட, சொல்லார் சொல்ல மாட்டார். யாரு என்றால் மருள் தீர்ந்த மயக்கம் நீங்கிய, மாசறு குற்றம் இல்லாத, காட்சியவர் அறிவு உடையவர். அப்போ மனதிலே குற்றமும் மயக்கமும் நீங்கிய தெளிவான அறிவு உடைய சான்றோர்கள் எல்லாம் மறந்தும் கூட, தவறி கூட, இந்த ஸ்லிப் ஆஃப் the tongue என்று சொல்லுவோமே, அப்படி தவறி கூட எங்கும் வார்த்தை மாற்றி கேவலமாக பேச மாட்டார்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இப்போ கவனித்து பாருங்களேன், என்றைக்காவது பிரதமர் பேசுகின்ற பொழுது I'm sorry, நான் கொஞ்சம் தெரியாமல் வேகமாக பேசிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா? இல்லை, அப்படி வாய்ப்பே கொடுப்பதில்லை. தான் என்ன பேச வேண்டும் என்பதை தெளிவாக தயார் செய்து கொள்கின்றார், குறிப்பெடுத்துக் கொள்கின்றார், எண்ணத்திலே ஓட விடுகின்றார். சபையில் என்று பேசுகின்ற பொழுது அது ஆங்கிலமோ ஹிந்தியோ குஜராத்தியோ அல்லது தமிழகத்துக்கு வந்தால் தமிழ் குறளோ பாரதியார் பாட்டோ தாம் எப்படி மனப்பாடம் செய்து வைத்திருக்கின்றோமோ அதை தெளிவாக பேசுகின்றார். கேட்க நமக்கு புரிகின்றது. அதுதான் தெளிவான அறிவு உடையவருக்குடைய சான்று என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அப்படி பெரிய மனிதர்கள் எல்லாம் மறந்தும் கூட தரத்துக்கு குறைவான வார்த்தைகளை பேச மாட்டார்கள், பயனில்லாத வார்த்தைகளை பேச மாட்டார்கள் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, இவர் மேடை மட்டுமல்ல, பிரதமரை சந்திக்கின்ற தொழிலதிபர்கள், பெரிய மனிதர்கள் குறித்த நேரத்தில் இருக்கார். அவர் உன்னிப்பாக கேட்கிறாரு, கேள்வி கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு என்று பயனுள்ளதாக இருக்கிறது அவர் சிந்தித்தால் என்று சான்று சொல்லுகின்றார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது நம் முன்னே வாழ்ந்து காட்டுகின்ற ஒரு மகான் என சொல்ல வேண்டும். ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருப்பான் என்பதற்கு சாட்சியாக இருக்கிற சொல்ல வேண்டும். ஒரு சான்றாண்மை மிக்கவன், சான்றோன் என்பவன் எப்படி இருக்கிறான் என்பதற்கு சாட்சியாக பிரதமர் இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். நாமும் கூட நம் அளவிலே சமுதாயத்திலே ஒரு சான்றோனாக வாழ்வதற்கு பயனுள்ள வார்த்தைகள் சொல்வதாக இருப்போம். அதற்கு புறம்பான பயனில்லாத வார்த்தைகளை தவிர்ப்போம். சிறப்போடு வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.